He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
பாகிஸ்தானுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையே நடந்த முக்கியமான போட்டியில நடுவர் செஞ்ச முட்டாள்தனத்தினாலையும் ஐசிசியோடைய கேவலமான ரூல்னாலையும் ஒரே பந்துல ஆட்டம் எப்படி மாறுச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போறோம். பாகிஸ்தான்ல முத்தரப்பு சீரியஸ் நடந்துட்டு வருது. பாகிஸ்தான், ஜிம்பாப்வே, ஸ்ரீலங்கா 3 நாடுகளும் மோதிட்டு வர்றாங்க. நேற்று நடந்த முக்கியமான போட்டியில பாகிஸ்தானும் ஸ்ரீலங்காவும் மோதினாங்க. ஸ்ரீலங்கா இதுல ஜெயிச்சா மட்டும்தான் ஃபைனலுக்கு தகுதி பெற முடியும், இல்லைன்னா ஜிம்பாப்வே ஃபைனலுக்கு தகுதி பெற்றும். பாகிஸ்தான் ஆல்ரெடி ஃபைனலுக்கு தகுதி பெற்றுட்டாங்க. பாகிஸ்தானுக்கு இது சம்பிரதாய ஆட்டம் தான். ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண ஸ்ரீலங்கா 20 ஓவர்ல 184 ரன்களை குவிச்சாங்க. காமில் மிஸ்ரா அதிரடியா ஆடி 76 ரன்களையும் குசால் மெண்டிஸ் 40 ரன்களையும் அடிச்சாங்க. இதை தொடர்ந்து பாகிஸ்தான் 185 ரன்கள் அடிச்சா வெற்றி பெறலாம்னு இறங்குனாங்க. ஆரம்பத்திலேயே சீட்டுக்கட்டு மாதிரி சடசடன்னு விக்கெட்டுகளை சரிஞ்சு 43 ரனுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்துட்டாங்க. உஸ்மான் அலியும் கேப்டன் சல்மான் அலி ஆகா 2 பேரும் பார்ட்னர்ஷிப் போடுறாங்க. கிட்டத்தட்ட 60 ரன்கள் பார்ட்னர்ஷிப் அடிக்கிறாங்க. இந்த உஸ்மான் அலி ஆடின கேமியோ வந்து செமையா இருந்துச்சுங்க. 23 பந்துக்கு 33 ரன் அடிச்சாப்புல. அதுல ஒரு 2 சிக்ஸ் அடிப்பான் பாருங்க மனுஷன். இந்த படத்துல சொல்ற மாதிரி 2 தென்னை மரம் உயரத்துக்கு அடிப்பான் மனுஷன். 99 ரன்ல உஸ்மான் அலி அவுட் ஆகுறாப்புல. அதன் பிறகு முகமது நவாஸ் சல்மான் அலி ஆகாவோட கை கோர்க்கிறாப்புல. இந்த கூட்டணி செம்மையா ஆடுறாங்க. அதிரடியாகவும் ஆடி ரன்களை குவிக்கிறாங்க, விக்கெட்டையும் இழக்கல. கடைசி 3 ஓவருக்கு 36 ரன்கள் அடிக்கணும் அப்படிங்கிற நிலைமை. 18வது ஓவரை போட வர்றது வந்து ஸ்ரீலங்காவுடைய சமீரா. இந்த சமீரா ஏற்கனவே 2 ஓவர் போட்டு வெறும் 3 ரன்களை மட்டும் கொடுத்து 2 விக்கெட் எடுத்திருக்காப்புல அந்த ஓவர் போட வர்றதுக்கு முன்னாடி. அப்போ பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது அந்த சமீராவோட ஓவர்ல. அந்த 18வது ஓவர்ல முகமது நவாஸ் அதிரடியா ஆடி 1 6 1 4 4 சிங்கிள் உட்பட 14 ரன்களை அடிப்பாப்புல. 3 ஓவருக்கு 36 இருந்தது. அந்த ஓவர்ல 14 ரன்கள் போனதுனால 2 ஓவருக்கு 22 ரன்கள் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு பொசிஷன் வந்துருது. அடுத்த ஓவர் போட வர்றது மலிங்கா, இஷான் மலிங்கா. அந்த ஓவர்ல ஃபர்ஸ்ட் பந்துலயே 6 அடிச்சு விட்றாப்புல முகமது நவாஸ். 12க்கு 22 இருந்தது, 11க்கு 16 அப்படின்னு ஆயிருது. ஆனா அடுத்த பால் ஒரு ஸ்லோ டெலிவரியை போட்டு முகமது நவாஸ் அவுட் ஆயிடுறாப்புல. கடைசி ஓவர்ல 10 ரன்கள் அடிக்கணும் பாகிஸ்தான் வெற்றி பெற. களத்துல நிக்கிறது கேப்டன் சல்மான் அலி ஆகாவும் ஃபக்கீமும் நிக்கிறாங்க. பந்து போட வர்றது சமீரா, ஸ்ரீலங்காவுடைய சமீரா பந்து போட வர்றாப்புல. அதுக்கு முன்னாடி 3 விக்கெட் எடுத்திருக்கான் மனுஷன்.
ஃபர்ஸ்ட் பால் சல்மான் அலி ஆகாவுக்கு சரியான கட்டர் டெலிவரி ஒன்று போடுறான். ஸ்லோ கட்டர் டெலிவரி. அந்த பால் டாட் பால் ஆகுது. 5 பாலுக்கு 10 ரன்கள் அடிக்கணும். அந்த பந்துல ஒரு சிங்கிள் தான் சல்மான் அலி ஆகாவால் அடிக்க முடியுது. 4 பந்துக்கு 9 ரன்கள் அடிக்கணும். இப்போ வந்து ஃபகீம் ஃபேஸ் பண்றாப்ல. ஃபகீம் அந்த பாலை ஷாட் அடிச்சு 2 ரன்கள் போகுது. 3 பந்துக்கு 7 ரன்கள் அடிக்கணுங்க. இந்த இடத்துல தான் நம்ம சொன்ன அந்த முட்டாள்தனம் நடக்குது. என்ன அப்படின்னா, சமீரா போட்ட பந்துல ஃபகீம் அடிக்கும்போது பந்து பேட்டில் பட்டு இன்சைடு எட்ஜ் ஆகி காலில் படுதுங்க. அது நல்லா தெரியுது. இன்சைடு எட்ஜ்னா நல்லா தெளிவாக நம்ம பார்க்கும் போதே தெரியுது. டக்குன்னு அவுட் கிளைம் பண்றாங்க ஸ்ரீலங்கா தரப்புல இருந்து. அம்பையர் யோசிக்காம அவுட் கொடுத்துறான். இதுதான் வந்து மடத்தனமான முட்டாள்தனமான டெசிஷனுங்க. ஏன்னா வந்து அம்பையர் கடைசி நேரங்கள்ல எவ்வளவு கிளீனா தெளிவா இருக்கணும். பந்து படுறது நமக்கே பார்க்கும்போது தெரியுது. அம்பையர் எப்படி கவனிக்காம விட்டாப்புலன்னு தெரியல. இந்த ஒரு பால், இந்த அம்பையர் கொடுத்த இந்த ராங் டெசிஷன் தான் போட்டியோடைய முடிவையே மாத்திருச்சு. அவுட்டு கொடுத்த உடனே என்ன ஆயிடுச்சு, இவங்க பேட்ல பட்டதுனால ஒரு ரன் ஓடிட்டாங்க. அவுட்டு கொடுத்ததுனால இம்மீடியட்டா ஃபக்கீம் வந்து ரிவ்யூ போறாப்புல. ரிவ்யூல பார்த்தா பந்து பேட்டில் அடிக்குது, நாட் அவுட்னு சொல்லிடுறாங்க. இங்கே தான் இந்த ஐசிசியோடைய கேவலமான ரூல் அப்ளை ஆகுதுங்க. என்ன அப்படின்னா, அம்பையர் வந்து எல்பிடபிள்யூ கிளைம் கேட்டு அம்பையர் அவுட் கொடுத்துட்டாப்ல அப்படின்னா அந்த பந்துல நீங்க எத்தனை ரன் ஓடுனாலும் அது கணக்குல எடுத்துக்கொள்ளப்படாது அப்படிங்கிற கேவலமான ரூல் இருக்குங்க. அதனால இவங்க ஓடுன ஒரு ரன் கணக்குல எடுத்துக்கப்படாது, ரன் கிடையாது, ரொட்டேட்டும் ஆக முடியாது. ஃபகீம் தான் ஃபேஸ் பண்றாப்புல. 3க்கு 7ன்னு இருந்தது, நாட் அவுட்டுங்கிறதுனால 2 பந்துக்கு 7 ரன் அடிக்கணும் அப்படிங்கிற நிலை ஆயிடுது. ஃபகீம் அந்த ஓவரில் அந்த பால்ல அவுட் ஆகுறாப்புல. சூப்பரான சமீரா சூப்பரான ஒரு ஸ்லோ டெலிவரியை போட்டு ஃபகீமா அவுட் ஆகுறாப்புல. கடைசி ஒரு பாலுக்கு 7 ரன் அடிக்கணும். பவுலர் வசீம் இறங்கி ஒண்ணுமே செய்ய முடியாது. 6 ரன்கள் வித்தியாசத்துல பாகிஸ்தான் தோல்வியை தழுவுறாங்க. இப்போ அந்த பால்ல மட்டும் ஒரு ரன் கிடைச்சிருச்சு அப்படின்னா சல்மான் அலி ஆகா இந்த எண்டுக்கு வந்திருப்பாப்புல. 2 பந்துக்கு 6 ரன் அடிக்கணும் அப்படின்னு இருந்திருக்கும். எனவே சல்மான் அலி ஆகா 150 ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடிட்டு நிக்கிறாங்க மனுஷன். 43 பந்துக்கு 63 ரன்கள் அடிச்சுட்டு நிக்கிறான். அவனுக்கு 2 பாலுக்கு 6 ரன்னுங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஒரே ஒரு ஷாட் தான், ஒரே ஒரு பெரிய ஷாட். ஈஸியா பாகிஸ்தான் வின் பண்ணிடுவாங்க. அந்த ரன்னு மட்டும் கணக்குல எடுத்துக்கப்பட்டிருந்து சல்மான் அலி ஆகா ரொட்டேட் ஆயிருந்தாப்புல அப்படின்னா இது பாகிஸ்தானுடைய மேட்சுங்க. பாகிஸ்தான் வின் பண்ணக்கூடிய மேட்ச். அந்த ஒரு பந்து போட்டியோடைய முடிவையே மாத்திருச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். இப்போ இந்த ஐசிசியுடைய ரூலு என்ன அப்படின்னா, நீ சொல்றது கரெக்ட், அம்பையர் அவுட் கொடுத்துட்டான் அப்படின்னா அது ரன்னில் கணக்கு எடுத்துக்கொள்ளப்படக்கூடாது அப்படிங்கிறது கரெக்ட். பேட்டில் பட்டு ஓடுறான், நியாயமா அவனுக்கு கிடைக்க வேண்டிய ரன்னு அது வந்து அம்பையர் அவுட் கொடுத்ததுனால கிடையாது அப்படின்னா இது அம்பையர் பண்ண மிஸ்டேக்கு. இது எப்படி வந்து இந்த ரூல் வந்து அப்ளிகபிள் ஆகும்? இது எந்த அளவுக்கு பாகிஸ்தானை பாதிச்சிருச்சுன்னா அவங்களுடைய வெற்றியவே அந்த ஒரு பந்து வெற்றி கிடைக்க விடாம பண்ணிருச்சு. இது வந்து நியாயம் இல்லாத ரூலுங்க, ஆக கேவலமான ரூலு. இப்ப இந்த ஒரு பால்ல அம்பையர் பண்ண முட்டாள்தனம், அழகா பேட்டில் பட்டு போறதை கவனிக்காம அவுட்டு கொடுத்த அம்பையருடைய முட்டாள்தனம் ஒண்ணு, ஐசிசியுடைய கேவலமான ரூல். இந்த ஐசிசி ரூலை இப்படி மாத்தலாம். என்ன அப்படின்னா, அம்பையர் அவுட் கொடுத்துட்டான், ஆனா பேட்டில் பட்டு ஓடுனா அதை ரன்னை கணக்குல எடுத்துக்கலாம். மேல வாங்கி காலில் வாங்கி ஓடி இருந்தா அந்த ரன் கணக்குல வராது அப்படின்னு நீ ரூல் வச்சிருந்தீங்கன்னா நியாயமான ரூலுங்க. யோசிக்க வேண்டிய தருணம். ஐசிசி யோசிச்சு இந்த ரூலை மாத்தணும் அப்படிங்கிறதா நம்ம இந்த சேனல் மூலம் வைக்கிற கோரிக்கைங்க. ஸ்ரீலங்கா ஃபைனலுக்கு தகுதி பெறாங்க. ஏற்கனவே பாகிஸ்தான் ஃபைனலுக்கு போயிட்டான். ஜிம்பாப்வே இதன் மூலம் ஃபைனல் போட்டியிலிருந்து வெளியேறி தொடரை விட்டு வெளியேறிடுறாங்க. இந்த கிரெடிட் ஃபுல்லா யாருக்கு சேரும் அப்படின்னா சமீராவுக்கு தாங்க சேரும். மனுஷன் என்ன மாதிரி பவுலிங் போடுறாங்க. ஒரு ஃபாஸ்ட் பவுலர்கிட்ட திறமை இருந்தா மட்டும் போதாது, அவன்கிட்ட ஐடியாஸ் இருக்கணும். T20 ஆட்டங்களை பொறுத்த வரைக்கும் பேட்ஸ்மேன்கள் ஹிட் பண்ணணும் அப்படிங்கிற மனநிலையில தான் இருப்பான். அவனுக்கு ஓடியாந்து ஓடியாந்து கண்ணை மூடிட்டு போடுறதுல அர்த்தமே கிடையாது. வெரைட்டி ஆஃப் பால்ஸ் போடணும். அதுலேயும் குறிப்பாக ஸ்லோ பால் இடத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டிங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு விக்கெட்டை கொடுக்கும். இந்த சமீரா செஞ்சதும் அப்படிதான். சமீரா 4 விக்கெட் எடுத்திருப்பாப்புல. 4 விக்கெட்டுமே அந்த ஸ்லோ பால் டெலிவரி தாங்க. ஆரம்பத்தில் ஆடின ஃபர்கான் ஆகட்டும், ஃபக்கர் ஜமான் ஆகட்டும், கடைசியாக ஆடின அந்த ஃபக்கீம் ஆகட்டும், இந்த 3 பேருக்குமே அவுட் ஆன பால் வந்து ஸ்லோ டெலிவரி பால் தாங்க. செம்மையா போட்டாங்க மனுஷன். உண்மையே வெரைட்டி ஆஃப் பால் போட்டு பாகிஸ்தானை மிரட்டி விட்டுட்டான். இது ஜெயிச்சதுக்கு காரணம் யாருன்னு கேட்டா இந்த சமீரா தான். அதனால இந்த கிரெடிட் ஃபுல்லா சமீராவுக்கு தான் போகும். ஃபைனல் போட்டியில பாகிஸ்தானும் ஸ்ரீலங்காவுக்கும் ஆட காத்திருக்காங்க. ஜிம்பாப்வே வெளியேறிட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.